நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Energy Home Madurai யிலிருந்து மருத்துவர் ANITHA JEROME உங்களிடையே சில ஆரோக்கிய பகிர்வுகள். தினம் தினம் ஆரோக்கியமாக எனர்ஜியாக வாழ பத்து முத்தான விஷயங்களை ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்க வேண்டிய நேரங்கள். ஒன்று, வாய்க்குளியலுக்குரிய நேரம், காலை எழுந்ததும் இரவு படுக்கும் முன். இரண்டு, கழிவுகளை வெளியே அகற்றும் நேரம், காலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள். மூன்று, குளிப்பதற்குரிய நேரம், காலை ஆறு மணிக்கு முன், மாலை ஆறு மணிக்கு பின். நான்கு, விட்டமின் டி த்ரீ கிடைக்கும் நேரம், காலை ஆறு பத்து மணி முதல் ஆறு முப்பது மணி வரை. ஐந்து, காலை உணவுக்குரிய நேரம், காலை எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணிக்குள். ஆறு, உணவு தண்ணீர் தவிர்க்கும் நேரம், காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை. ஏழு, விருப்ப உணவு சாப்பிடும் நேரம், காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை. எட்டு, இரவு உணவுக்குரிய நேரம், மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. ஒன்பது, நரம்பு முடிச்சுகளை தூண்டி சீர்படுத்தும் நேரம், இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணிக்குள். பத்து, ஆழ்ந்து தூங்கும் நேரம், இரவு பதினோரு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை. தினம் தினம் ஆரோக்கியமாக எனர்ஜியாக வாழ அவசியம் இந்த நேரம்தான் என குறிக்கப்பட்ட நேரங்களில் நாம் கடைபிடிக்க வேண்டிய பத்து முத்தான விஷயங்களை நாம் ஓரளவு, கண்டிப்பாக ஓரளவுலாம் கிடையாது, அவசியம் கடைபிடிக்க முயற்சி செய்ய நம்ம வந்து இந்த வருடம் ஒரு முடிவு எடுப்போம். ஒவ்வொரு நாளுமே இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழன்று சுழன்று மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே தான் இருக்குது டெய்லி. இந்த மேலே குறிக்கப்பட்ட பத்து விஷயங்களையும் எல்லாமே நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய விஷயந்தான். இந்த பத்து விஷயம் நம்ம செய்யாமல் இருக்கவே முடியாது. அப்போ இந்த பத்து விஷயங்களையும் நம்ம இஷ்டப்பட்ட நேரம் செய்து நம்ம ஆரோக்கியத்தை வீணடிக்கிறோம். இது எல்லாத்தையும் நம்ம செய்கிறோம். ஆனால் வந்து என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம இஷ்டப்பட்ட நேரம் எந்திக்கிறோம். அப்போ நமக்கு எல்லாமே மாறிடுது. நம்ம இஷ்டப்பட்ட நேரத்தில் கழிவுகளை வெளியே அகற்றுறோம். நான் எப்போ குளிப்போமோ அப்போ தான் அப்போ தான் குளிக்கிறோம். சூரியன் உதிக்கிற நேரத்தை யாருமே பார்க்குறதே கிடையாது. காலையில் சாப்பிடணும், மதியானம் சாப்பிடணும், நைட்டு சாப்பிடணும். அப்போ அதுக்கு நம்ம நேர காலங்களை பார்க்குறது கிடையாது. எப்போல்லாம் பசிக்குதோ அப்போல்லாம் நைட்டு கூட நம்ம ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் நம்ம வந்து சாப்பிட்றோம்.
அது மாதிரி தண்ணி எப்பவும் குடிக்கிறோம், சாப்பாடு எப்பவும் சாப்பிட்றோம். இந்த உணவு தண்ணீரை வாய்க்குள்ளே போகாமல் வந்து ஒன்பது டு பதினொன்று நம்ம கண்டிப்பாக அவசியம் நம்ம அதை ஃபாலோ பண்ணியே ஆகணும். அது மாதிரி விருப்ப உணவு நீங்கள் தாராளமாக சாப்பிடுங்க, நான் உங்களை வேண்டானே சொல்லலை. எப்போ எந்த உணவு வேணும்னாலும் காலையில் பதினோரு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் என்ன வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். அது மாதிரி இரவு ஆயிடுச்சா, நிலா வந்துருச்சா, பசிக்கலை அப்படின்னா சாப்பாடை நம்ம கட் பண்ணிடலாம். ஏழு மணிக்குள்ளே உங்களுக்கு என்ன வேணுமோ சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா நைட்டு படுக்கும் பொழுது இன்றைக்கி ஃபுல்லாக நான் என்ன செஞ்சேன் அப்படின்றது தலை சீவிக்கிட்டே நம்ம நினச்சிட்டு படுத்தோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்மக்கிட்ட உள்ள நெகட்டிவ்லாம் போயிடும், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக கிடச்சிரும். கண்டிப்பாக எல்லாரும் நிம்மதியாக பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் தூங்கணும். இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தான் நமக்கு மருத்துவர், நாமே நமக்கு மருத்துவர் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பத்து முத்தான விஷயங்களை அதனதன் குறிப்பி குறிக்கப்பட்ட நேரத்தில் நம்ம அவசியம் ஃபாலோ பண்ண பழகுவோம். அதனதன் நேரத்தில் அதற்குரிய விஷயங்களை செய்ய வேண்டும் என்பது நியதி. நம் முன்னோர்கள் செய்தார்கள், ஹெல்த்தியாக வாழ்ந்தார்கள். நாமும் அதே மாதிரி ஹெல்த்தியாக வாழ்வதற்கு நாம் இந்த பத்து முத்தான விஷயங்களை அதனதன் நேரத்தில் நாம் செய்ய பழகுவோம். நன்றி, வணக்கம்.